தாராவி சட்டமன்ற தொகுதி சிவசேனா கட்சி முன்னாள் உப தலைவரும் தென்னிந்திய முக்குலத்தோர் மகாஜன சங்க முன்னாள் தலைவருமான PSK Muthuramalingam தேவரின் 6வது நினைவு தினம் ஏப்ரல் 1ஆம் தேதி தாராவி பகுதியில் அனுசரிக்கப்பட்டது. தாராவி அபுதயா வங்கி கிளை எதிர்புறம் உள்ள 187வது வார்டு சிவசேனா சாக்கா அலுவலகம் முன்புறம் மேடையில் அலங்கரிக்கப்பட்டு இருந்த அவரது திருவுருவப் படத்திற்கு தீபாராதனையுடன் மலர்கள் தூவி மரியாதை செலுத்தப்பட்டது. இந்நிகழ்ச்சியில் முன்னாள் மாநகராட்சி உறுப்பினர் வசந்த் நகாசே, தென்னிந்திய முக்குலத்தோர் மகாஜன சங்க தலைவர் PS Pattathevar, Bombay தென்னிந்திய ஆதி திராவிட மகாஜன சங்க தலைவர் SP Anand, Tirunelveli Thachanamara Nadar சங்க மும்பை கிளை பொருளாளர் MCK Ponraj, நிர்வாக குழு உறுப்பினர் ஜேக்கப், மும்பை தேவேந்திரகுல வேளாளர் சங்க தலைவர் பூமிநாதன், மும்பை தமிழர் ஒருங்கிணைப்பு குழு தலைவர் RK Krishna chat, Mumbai Congress தென்னிந்திய பிரிவு உபதலைவர் பூவையா பாண்டியன், மும்பை திமுக பிரமுகர் மாறன் ஆரிய சங்காரன், சிவசேனா சாக்கா ஒருங்கிணைப்பாளர் கிஷோர் மேத்தா, மகளிரணி தலைவி பாரதி சதீஷ் ஐரே, மகாராஷ்டிரா மாநில மேல்மருவத்தூர் ஆதிபராசக்தி வழிபாட்டு இயக்க செயலாளர் சக்தி ராஜு, பொருளாளர் சக்தி சுந்தர், சமூக சேவகர் Ashish More, Shanmuga Pandian, Enlighten foundation Rajesh, doctor Sivanthi Adithanar நற்பணிமன்ற தலைவர் ரஞ்சிஸ், NTR foundation Rajesh, Pasumpon groups Malaiyandi Pandian, Padalai Murugan, Kittu Pandian, Madasamy மற்றும் நண்பர்கள், பொதுமக்கள் கலந்து கொண்டு நினைவஞ்சலி செலுத்தினர். நிகழ்ச்சியில் மாற்றுத்திறனாளி முதியவர் ஒருவருக்கு சக்கர நாற்காலி மற்றும் ஏழை பெண்களுக்கு இலவச தையல் இயந்திரங்கள் வழங்கப்பட்டது. ஜாதி, மதம், மொழி, அரசியலுக்கு அப்பாற்பட்டு பொது சேவையாற்றி பொதுமக்கள் மத்தியில், குறிப்பாக தமிழர்கள் நெஞ்சத்தில் நீங்கா இடம் பிடித்த வீர திருமகனுக்கு ஏராளமானோர் தங்கள் அஞ்சலியை காணிக்கையாய் செலுத்தினர். நிகழ்ச்சி ஏற்பாடுகளை சிவசேனா சாக்கா பிரமுக் முத்துப்பட்டன், இளைஞரணி கார்த்திக் முத்துராமலிங்கம் மற்றும் நிர்வாகிகள் சிறப்பாக செய்திருந்தனர்.